பாட்டியோட அன்பு பரிசை மீனா முத்து இவங்க ரெண்டு பேர் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்க அவங்களால வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா ஆளாளுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா ரோகிணி, மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் அதை போட்டியா எடுக்காம இதுல நம்ம தான் ஜெயிக்கணும், நமக்கு தான் அந்த கிஃப்ட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வன்மத்தோடய சில விஷயங்கள் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் பாட்டி கொடுக்க போற பரிசு தங்களுக்கு வேணும் அப்படின்றது தான் அவங்களோட ஒரே ஒரு கருத்தா இருக்குது. அதுக்கப்புறம் மீனா இது எல்லாத்தையும் ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்து ஒரு மிகப்பெரிய விஷயமா நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பி இருக்கிறாங்க. அதே மாதிரி விஜயா என்ன பண்றாங்க அப்படின்னா அண்ணாமலைகிட்ட போய் சொல்லி நீங்க பாட்டிக்கு எதுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்களுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும், சின்ன பிள்ளைங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஓகே, நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டாலும் விஜயாவுக்கும் அந்த பரிசு என்னவா இருக்கும், அது ஏன் நமக்கு கொடுக்க மாட்டாங்களா, அது நமக்கு வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அதனால அண்ணாமலை தூண்டி விட்டு அவரையும் ஒரு கிஃப்ட் ரெடி பண்ண சொல்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க முத்து எங்க போனாரு, அவருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியல. அவர் ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறாரு அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. ஆனா என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் தெரியல. இதுல பாட்டி என்ன விஷயத்துக்காக கிஃப்ட் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா இவங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறாங்களா அப்படின்னு தான் எதிர்பார்க்கறாங்க. ஆனா இவங்க கிட்ட ஒற்றுமை அப்படின்ற விஷயம் கொஞ்சம் கூட இல்லை அப்படின்றது பாட்டிக்கு நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னா மனோஜ் ஒரு கிஃப்ட், ரோஹிணி ஒரு கிஃப்ட், சுருதி, அதுக்கப்புறம் ரவி, இவங்க எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. யாருமே சேர்ந்து ஒற்றுமையா ஒரே கிஃப்டா கொடுக்கல. ஆனா அந்த விஷயத்தை தான் நம்ம முத்து மீனா செய்ய போறாங்க. அதுதான் இதுக்கப்புறம் நடக்க போற ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த விஷயத்தால தான் நம்ம முத்து மீனா இந்த போட்டியில ஜெயிக்க போறாங்க, பாட்டி மனசுல இடம் பிடிக்க போறாங்க. மனோஜ் வழக்கம் போல எப்ப பார்த்தாலும் நான் வந்து தோத்துருவேன், முத்து தான் ஜெயிப்பான் அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா, அதே தான் இப்பயும் நடக்க போது. நம்ம முத்து தான் இந்த போட்டியில ஜெயிக்க போறாரு, மனோஜ் இந்த போட்டியில தோக்க போறாரு. ரவி அண்ட் சுருதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாட்டியோட பரிசை வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு கிடையாது. பாட்டியை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுல தான் அவங்க குறியா இருக்கிறாங்க. ஆனா இங்க எது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனா முத்து அவங்க போட்ட பிளான் வந்து எதுவுமே நடக்கல. அவங்க அழகா செலிப்ரேட் பண்ணலாம், பாட்டிக்கு ஒரு தங்க செயின் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா அது நடக்கல. அதுலயே முத்து உடஞ்சு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை காத்திருக்குது. முத்து அதை வந்து தெளிவா சொல்லிட்டாரு, பாட்டி இருக்கிறவரை தான் இந்த பிரச்சனையை பத்தி நான் பேச மாட்டேன், பாட்டி போனதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனையை யாரு ஆரம்பிச்சா, அந்த நகை எப்படி மாறுச்சு அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிய வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து உறுதியா இருக்கிறாரு. சோ கண்டிப்பா அந்த உண்மையான குற்றவாளி யாரு அப்படின்றத, யாருன்றதை விட மனோஜ் தான் அப்படின்றத நிரூபிப்பாரு அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஒருவேளை இவங்க கொஞ்சம் லேட் பண்ணாலும் விஜயா மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டத்தையே மாத்தி விட்டுருவாங்க. மீனா மேல பழியை தூக்கி நீ ஏற்கனவே கொடுக்கும் போதே நீ மாத்தி கொடுத்துருக்க, நீ ஒரிஜினல் தங்கத்தை நீ வித்துட்டு நகையை வந்து கவுரிங் வாங்கி கொடுத்துருக்கிற அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஸோ எது எப்படியோங்க, இப்போ விட்டா கண்டிப்பா இவங்களை எப்பயுமே கேள்வி கேட்க முடியாது. இது மீனா முத்து சேர்ந்து கேள்வி கேட்கறதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமா இந்த விஷயத்துல கேள்வி கேட்டுதான் ஆகணும். இல்லை அப்படின்னா மனோஜ் விஜயாவோட ஆட்டம் இன்னும் அதிகமா இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரமே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரப்போது. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பார்க்கலாம் நம்ம விஜயா தப்பிக்கிறாங்களா இல்லை மாட்டுறாங்களா அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரியும். ஸோ எது எப்படியுங்க, முத்து மீனா ரெண்டு பேரும் தான் இந்த போட்டியில் ஜெயிக்க போறாங்க. அதுதான் நடக்க போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.